ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இருபத்தஞ்சி நாள் இருபத்தஞ்சி வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு குழம்பு கோவக்காய் வறுவல் தான். பருப்பு குழம்பு கோவக்காய் வறுவல் எல்லாருக்குமே தெரியும், இது என்ன புதுசுன்னு நினைக்க வேண்டாம். பருப்பு குழம்பு வைக்கிறது காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு வைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சி யாரும் வைக்கிறதில்ல. அதுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பருப்பு குழம்பு காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நான் ஸ்டவ்வை இப்போவே ஆன் பண்ணியாச்சு. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, காரத்துக்கு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு நாலு அஞ்சு ப பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அப்புறமேல் மஞ்சத்தூள், ஜீரகம், பெருங்காயத்தூள் இது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பருப்பு கேஸில், அதனால் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். நல்லா கொதித்த உடனே மூடி போடணும். சாப்பாடு வைக்கும்போதும் சரி, பருப்பு வேக வைக்கும்போதும் சரி, நல்லா கொதி வந்த அப்புறமேல் மூடி போடுங்க. இப்போ வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், சிம்மில் வச்சு ரெண்டு விசிலும் எடுத்தால் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். அது ரெடி ஆகிறதுக்குள்ளே இண்ட இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து நம்ம அரிசி சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ கோவக்காய் வறுவல் பண்ணிடலாம். எதுவுமே தேவையில்லை, எந்த மசாலாவும் தேவையில்லை. எண்ணெயில் அப்படியே விட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கோவக்காய் மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறமேல் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு அப்புறம் ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கணும். கரெக்டாக டென் மினிட்ஸ் தான். டென் மினிட்ஸ் ஆனால் வந்து டென் மினிட்ஸும் அப்படியே வேக வச்சிடக்கூடாது. அப்பப்போ எடுத்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கரெக்டாக டென் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு தான் எப்பவுமே ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் அந்த வறண்டு போகாமல் இருக்கும். அப்புறமேல டென் மினிட்ஸுக்கு அப்புறம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம தேவையான அளவு வத்தல் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, அப்போ தான் மிக்ஸ் ஆகும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக கூட்டு ரெடி பண்ணியாச்சு, வறுவல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பருப்பு சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். மூணே விசில் தான், ஒரு ஹை ஃப்ளேம், ரெண்டு வந்து சிம்மில் வச்சு விட் விசில் விட்டுருந்து அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டு. எந்த மசாலாவும் தேவையில்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். எல்லாருக்கும் பருப்பு குழம்பு தெரியும். ஆனால் வந்து காலையிலே யாரும் லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஸ்கூல் அவசரத்தில் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இப்போ சூடாக இருக்கிறதுனால இப்போவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். அப்புறமேல் உப்பு பார்த்துட்டு பொடி உப்பு சேர்த்துக்கலாம். இது கரைஞ்சி வந்துடும். இப்போ வந்து எண்ணெயும் நான் எண்ணெய் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய், நெய் தான் அதிகமாக எடுத்திருக்கேன். பருப்பு குழம்புக்கு எப்போவுமே நெய் அதிகமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு நெய்யும் எடுத்துட்டு இதில் வந்து இதில் தான் கடுகும் வரமிளகாயும் தாளித்து அதில் எடுத்து விட்டால் போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சு பாருங்கள். நான் கரெக்டாக ஏழே காலுக்கு தான், நீங்கள் டைம் பார்த்துருப்பீங்க, ஏழே காலுக்கு தான் ஆரம்பித்தேன். கரெக்டாக செவன் ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டிங்கும் போது முடிஞ்சிடுச்சு. இவ்வளோ தான். அங்கே சாப்பாடாக ரெடி ஆகிட்டு, நான் சாப்பாடு வந்து ஒரு அளவு ஒரு ஆள் அளவுக்கு தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து குழம்பு வந்து இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறனால மத்தியானம் எனக்கும் சேர்த்து வச்சுட்டேன். பருப்பு குழம்பு கோவக்காய் வறுவல். அதனால தான் பருப்பு குழம்பும் கோவக்காய் வறுவலும் கூடுதலாக இருக்குது. நீங்கள் டெய்லியுமே one pot recipe one pot recipe நல்லது தான். ஒன் பாட் ரெசிபி பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி டெய்லியுமே கொஞ்சம் வித்தியாசமாக இடையில ஒரு நாள் நாலு நாள் ஒன் பாட் ரெசிபினா அதுக்கப்புறம் இது மாதிரி இடையில குழம்பு சா குழம்பு சாதம் பொரியல் அப்படி வச்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லியுமே குழம்பு இல்லை டெய்லியுமே ஒன் பாட் ரெசிபி இல்லாமல் இப்படி சேஞ்ச் பண்ணி பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டு தாங்க. இது மாதிரி கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பிட்டு அவங்க எப்படி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இருபத்தஞ்சி நாள் இருபத்தஞ்சி நாள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் இன்றைக்கி நமக்கு எட்டாவது நாள். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழம்பு குழம்பு பொரியல் சாதம் அப்படி பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம குழம்பு வைக்கும்போது எப்போவுமே தனியாக பாத்திரத்தில் வைக்கணும், சாப்பாடோட சேர்த்து வைக்காதீங்க.